அனைவருக்கும் வணக்கம். இறையன்பு ஐயா அவருடைய நீர்க்குமிழி நினைவுகள் அந்த புத் நூலை வாசித்து கொண்டிருக்கிறோம். இது அது ஒரு போர் சிலருடைய நிலைமையை நீர்க்குமிழி வாக்கியத்தை வரலாற்றில் படித்திருக்கிறோம். வெற்றி பெற்ற மன்னன் அரியாசனத்தின் மேல் அமர ஏறுவதற்காக தோல்வியுற்ற மன்னர்களின் முதுகை முக்காலியாக்கி கொண்ட சம்பவங்கள் நாடகங்களாக நமக்கு வாசிக்க கிடைக்கின்றன. அதனால் மண்டையை தங்கள் தாங்கள் அடைக்கப்பட்டிருந்த கூண்டில் மோ மோதி மூளை சிதறி செய்ததுண்டு. அவர்கள் அரசனாக இருந்து ஆண்டியாகி அடிமையானவர்கள், நாட்டை இழந்து கூலிக்காரர்களாகி தான் அமர்ந்த அரியணையை அருங்காட்சியகத்தில் தொட்டு பார்த்த அரசர்கள் உண்டு. அவற்றை வாசிக்கும் போது நாம் எதுவும் நிலையில்லை என்பதை உணர்ந்து அகங்காரமோ மமகாரமோ கொள்ளாமல் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். பனித்துளியும் நீர்க்குமிழி போலத்தான். இரண்டும் மூலத்துடன் ஐக்கியமாகிற முத்துத்துளிகள். இலையின் மேல் அரும்பியிருக்கும் பனித்துளி அழகாயிருக்கிறது. இலை வைரக்கற்களின் அட்டிகை போல் ஜொலிப்பதை பார்த்து மகிழ்கிறோம். அதிகாலையில் அரும்புகிற அது சூரிய கதிரின் சூடு பட்டதுமே சுருங்கி விடுகிறது. உண்மையான வைர அட்டிகையை அணிந்து வலம் வருபவர்களுடைய செல்வமும் சில சமயம் பனித்துளியைப் போல் காணாமல் போகிறது. எதை தங்களுடைய அந்தஸ்தின் அடையாளமாக நினைக்கிறார்களோ அதுவே அவர்கள் உயிரை பறிப்பதாகவும் ஆகிவிடுகிறது. நீர்க்குமிழிக்கான தத்துவ பார்வை ஒன்று ஒன்று உண்டு. எந்த மகிழ்ச்சியும் நீடிப்பதில்லை, எந்த துக்கமும் தொடர்வதில்லை. எந்த மகிழ்ச்சியும் நீடிப்பதில்லை, எந்த துக்கமும் தொடர்வதில்லை என்பதே அது. மகன் மகன் அடிபட்ட துக்கம் கேட்டு மரணமடைந்த தந்தையார் உண்டு. ஒரு சம்பவம். ஒரு இளைஞன் மோட்டார் சைக்கிள் போகும்போது எதிரே வந்த வாகனத்தை அடிபட்டு விட்டான். உயிர் ஊசலாடும் நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். தந்தைக்கு தகவல் தரப்பட்டது. அவர் செய்தியை கேட்டதுமே மயங்கி விழுந்தார். இருவருக்குமே ஒரே மருத்துவமனையில் வெவ்வேறு அறைகளில் சிகிச்சை. மகன் பிழைத்து கொண்டான், தந்தை இறந்து போனார். சிறிது நேரமே இருந்தாலும் மாயாஜாலம் காட்டி மனத்தை கவர கற்றுத்தருகிறது நீர்க்குமிழி. முப்பது வயது முடிவதற்குள் இரவாத கவிதைகள் எழுதி இறந்து போனவர்களும் சாகாவரம் படைத்த நாடகங்களை படைத்தவர்களும் உண்டு. நாற்பது வயது நிறைவதற்குள் கவிதை இலக்கியத்தின் கதையை தொட்டவர் கரையை தொட்டவர்களும் மெஞ்ஞான விளிம்புகளை மேவி சென்றவர்களும் உண்டு. அவர்கள் விழிப்புணர்வுடன் வாழ்ந்து ஒவ்வொரு நிகழ்வையும் ரசித்து வார்த்தைகளையும் அனுபவங்களாக்கி ஆக்கினார்கள். அவர்கள் பசியையும் வலியையும் துயரையும் கூட மெருகேற்றி காவியமாக ஆக்கி கணித்தவர்கள். அவர்கள் அற்ப மகிழ்ச்சியை அளிக்கும் கேளிக்கைகளை வாழ்க்கையாக ஆக்காமல் வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கு வாழ்வின் நீர்க்குமிழி இயல்பு தெரியும். அதனால் அவர்கள் அதற்காக அவர்கள் அழுது புலம்பி அரற்றவில்லை. புன்னகையோடு அதை ஏற்றுக்கொண்டார்கள். நிலையாமையை புரிந்து கொண்டவர்கள் நீடித்து இருப்பார்கள். அவர்கள் துயரம் வரும்போது அதையும் வாழ்வின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்வார்கள். இதயம் மரத்து போவதற்கும் காப்பு காய்த்து இருப்பதற்கும் வேறுபாடு உண்டு. நீர்க்குமிழியின் நிச்சயமற்ற தன்மை இவர்களை விரைவாக இயங்க வைத்தது. ஓடிக்கொண்டிருப்பவனே அதே இடத்தில் நிற்க முடியும் என்ற மாற்றத்தையும் வேகத்தையும் உலகம் தன்னகத்தே கொண்டது என்பதே உண்மை. நிரந்தரம் என்கிற சொல் மட்டுமே அகராதியிலிருந்து அகற்றப்பட வேண்டியது. மாற்றங்களே நிரந்தரம் என்பது கூட மறைமுகமாக நிரந்தரத்திற்கு கொடுக்கும் விளக்கமாகவே எனக்கு படுகிறது. உலக இயக்கமும் அண்ட அமைப்பும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. பிரபஞ்சம் என்பது மாற்றத்தை அடிப்படையாக கொண்டது. இரவு பகல் இரண்டுமே சுழற்சியின் விளைவு. பருவ காலங்கள் பூமி சுற்றுவதால் ஏற்படுகின்றன. எண்ணற்ற நட்சத்திரங்கள் காணாமல் போகின்றன. எவ்வளவோ எரிகற்கள் விழுகின்றன. நேற்றிருந்த உலகை விட இன்றிருக்கும் உலகு வேறுபட்டதாக இருக்கிறது. கரியமில வாயு அதிகரித்திருக்கிறது. கடல் மட்டம் உயர்ந்திருக்கின்றது. லட்சக்கணக்கான பூகம்பங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்கின்றன. மனிதனே ஒவ்வொரு நிமிடமும் மாறிக்கொண்டிருக்கிறான். இது போன்ற சூழலில் பிரபஞ்சத்தின் ஒரு புள்ளியாக கூட இல்லாத நாம் நம்மையும் நம் பதவியையும் நிரந்தரமாக நினைத்து கொள்வதும், நாம் பெறும் பரிசுகளையும் பதக்கங்களையும் உலகம் நினைத்து கொள்ளும், நம் விருதுகளை கணக்கில் வைத்து கொள்ளும் என்று கற்பனை செய்து கொள்வதும் கூட முட்டாள்தனமாக இருக்க முடியும். இல்லாத ஒன்றை குறிக்க சொல் எதற்கு? மக்கள் நம்மை அடையாளம் காண முடிந்தால் அதுவே பிரபலம் என்று கருதப்படுகிறது. அதிக மக்களால் அடையாளம் காணப்படுகிறவர்களே பிரபலமானவர்கள். திரைப்படத்தின் நகைச்சுவை காட்சியில் நான்கு முறை தலை காட்டுபவர் தெருவில் நடந்து போனால் மக்களால் எளிதில் அடையாளம் காணப்படுவதோடு அவற்றை சுற்றி கூட்டம் கூடவும் செய்யும். ஆனால் அது நிரந்தரமான புகழ் அல்ல. அதே நேரத்தில் ஞானபீட விருது பெற்ற இலக்கியவாதியோ மிகப்பெரிய கண்டுபிடிப்பை செய்த விஞ்ஞானியோ வீதியில் நடந்தால் ஓரிருவரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அவர்களும் அவர்களை நெருங்குவார்களா நெருங்குவார்களா என்பது சந்தேகம். நான் பல தொலைக்காட்சியில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த நேரம் அப்போது என்னுடன் நண்பர் ஒருவர் வருவார். இருவரும் வெளியே மக்களை சந்திக்கும் பொருட்டு பயணங்களை மேற்கொள்வோம். அவர் என்னை பற்றிய சில கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறார். பேட்டிகளையும் முக்கிய இதழ்களில் வரவழைத்திருக்கிறார். அவர் வித்தியாசமான சிந்தனை உள்ளவர். நாங்கள் இருவரும் மதிய உணவு சாப்பிட விடுதிக்கு சென்றால் அங்கே இருக்கிறவர்கள் அனைவரும் என்னை உடனடியாக அடையாளம் கண்டு கொண்டு விசாரிப்பார்கள். அவர் ஒதுங்கி நின்றிருப்பார். அவர் அமா அமானுஷ்ய சம்பவங்களை அதிக அக்கறை செலுத்த ஆரம்பித்தார். அவருக்கு தொலைக்காட்சி வாய்ப்புகள் வந்தன.
மக்கள் எதிர்பார்க்க முடியாத அதிசய சம்பவங்களை எல்லாம் தொகுத்து அவர் வழங்கினார். புரியாத புரிய புரிய புதிர்கள் பலவற்றை புதையலாக்கி வைத்திருப்பதே வாழ்க்கை. அவர் உணர்த்தும் நிகழ்ச்சிகள் பரவலாக பேசப்பட்டன. அதில் அவர் தோன்றவும் ஆரம்பித்தார். தொடர்ந்து தோன்றுகின்ற முகங்கள் மக்கள் மனத்தில் ஆழமாக பதிந்து விடுகிறது. அவர் பிரபலமானார். இப்போது எங்கேயாவது நாங்கள் இருவரும் போனால் அவரை சூழ்ந்து கொண்டு சரமாரியாக விசாரிக்கிறார்கள். அமானுஷ்ய சக்திகளை பற்றி அவர்கள் விவாதிக்கிறார்கள். அவரிடம் கையொப்பம் பெறுகிறார்கள். அவரோடு நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். அவரோடு சென்றால் செல்வதால் எனக்கும் நல்ல தேநீரும் சிற்றுண்டியும் கிடைக்கின்றன. அவர் பெறுகிற முக்கியத்துவம் எனக்கு மகிழ்ச்சியையே தருகிறது. இரண்டாவது, இவற்றிலிருந்து எப்போதும் விலகி இருப்பதையே விரும்புகிறவன் நான். இப்படி அதாவது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நீர்க்குமிழி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, அந்த நீர்க்குமிழி அந்த கு அந்த குறைந்த நேரம் இருந்தாலும் நம்மை கவர்கிறது. ஆனாலும் நம்ம பதவியோ பொறுப்போ புகழோ விருதுகளோ எதுவாக இருந்தாலும் அந்த நீர்க்குமிழி மாதிரி அது வந்து அந்த குறைந்த நேரத்தில் அதை அதுதான் நிரந்தரம் அப்படிங்கிற எந்த ஒன்றையும் இதுதான் நிரந்தரம் அப்படிங்கிறத நம்ம நினைத்து இருக்கக்கூடாது. மாற்றம் ஒன்றே நிரந்தரமானது அப்படிங்கிற வார்த்தை தான் நிரந்தரத்துக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்லி அருமையாக அந்த நீர்க்குமிழி நினைவுகள் நூலில் கூறியிருக்கிறார் இறையன்பு ஐயா அவர்கள். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.